ஓம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்ப்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். தனுசு ராசிக்கு ஒன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் அதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரிக்கப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கும்போது இவர்களுக்கு யோகமான தசை நடந்திருந்தால் இவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு எளிதில் கிடைத்திருக்கும். அப்படி இல்லாவிட்டால் இவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்களை போராடி பெற வேண்டி இருந்திருக்கும். தற்போது ஆறாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாவதால் இவர்கள் எதிர்பார்த்தபடி சுகமாக இருக்க முடியாது. வேலை பளு அதிகமாக இருக்கும். தங்களின் தேவைக்கு பொருளாதாரம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலிலும் உறவுகளிடமும் சுய கௌரவத்தால் பிரச்சனைகள் உண்டாகும். ரிஷபத்திலிருந்து தனுசின் இரண்டாம் வீடான மகரத்தை குரு பார்ப்பதால் தங்களுக்குண்டான வேலைகளை சரிவர செய்யவில்லையெனில் குடும்பங்களில் பிரச்சனைகள் அதிகமாகும். அதுபோலவே குரு தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியையும் பன்னெண்டாம் இடமான விருச்சிகத்தையும் பார்வை செய்கிறது. இவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் வயிறு சார்ந்த தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும். செய்யக்கூடிய வேலைகளை தள்ளி போடாமல் விரைவாக செய்தால் விரயங்கள் குறையும். குரு பகவான் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடமான சூரியன் சாரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்களில் சுய கௌரவத்தால் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார்கள். அதுபோலவே தனுசு ராசிக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உடல் உபாதைகள் அதிகமாகும். திடீர் தொந்தரவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதாரம் எதிர்பார்த்த இடத்தில் வருவது தாமதமாகும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதிகமாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களது சுய ஜாதகத்தில் யோகமான தசை நடந்தால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அவயோக தசையான ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் நின்றோ அல்லது அந்த ஸ்தானத்துக்கு அதிபதிகள் திசை நடந்தாலோ தொந்தரவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். பெரியவர்களிடம் மனஸ்தாபமும் பிள்ளைகளால் தொந்தரவுகளும் இவர்கள் அனுபவிக்க வேண்டி வரும். கவனத்துடனும் பொறுமையுடனும் அனுபவம் மிக்க ஒருவரின் ஆலோசனைப்படி தனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ சரியான விஷயங்களை கடைபிடித்தால் இவர்களது தொந்தரவுகள் பெரும்பான்மையாக குறையும். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் தனக்கு சரியான ஆலோசனை சொல்பவர்களையும் வழி நடத்துபவர்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய மனநிலையில்தான் இருப்பார்கள். தங்களது சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுக்குடைய திசைகளும் பாதகாதிபதி திசையும் நடக்காமல் இருந்தால் நன்மைகள் அதிகமாக ஏற்படும். பாதகாதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசைகளோ நடந்தால் தீமையான பலன்கள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மூலம் நட்சத்திரத்துக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர துன்பங்கள் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அந்த நட்சத்திரத்திற்குரிய ஜல தேவதைகளை வழிபடுவது சிறப்பு. இவர்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தவும் தண்ணீரை அசுத்தம் செய்யாமல் இருந்தாலுமே இவர்களுக்கு பெரும்பாலான தீமைகள் வராது. இவர்கள் அம்பாளை வழிபட்டு வர தொந்தரவுகள் குறையும். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை வழிபட்டு வரலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் சுயமாக ஒரு விஷயத்தில் இறங்கி செயல்படுவதை விட சரியான ஒரு நபரின் ஆலோசனையின் பேரில் செயல்பட்டார்களானால் அதிகப்படியான வெற்றிகளை பெற முடியும். புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நான்கு மாதங்கள் குரு வக்ரகதியில் இருக்கும். அந்த சமயங்களில் தொந்தரவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.